Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சேனக்கிழங்கு வச்சு ஒரு சிம்பிளான சைட் டிஷ் தான் இது. சைட் டிஷ்ஷாக மட்டும் இல்லாமல் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சிப்ஸ் மாதிரி செஞ்சு கூட சாப்பிடலாம். வாங்க ஏன் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த சேனக்கிழங்கை தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டுருங்க. ஏன்னா அதில் களிமண் இருக்கும், அதுக்கப்புறம் அழுக்கெல்லாம் இருக்கும். அது ஊறினதுன்னா சீக்கிரமாக நம்ம கழுவி முடிச்சிடலாம். அதை ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி பாயில் பண்ணிக்கலாம். ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஹாஃப் பாயில் பண்ணிட்டாலே போதும். இப்போ கத்தியை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே சாஃப்டாக உள்ளே இறங்கும். இதுதான் கரெக்டான பக்குவம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் இப்படி தோல் உரிச்சிங்கன்னா தோல் ஈஸியாக பிஞ்சு வந்துடும். இந்த சேனக்கிழங்கு முட்டி வலிக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு தண்ணியில் ஒன் டைம் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் உரித்து எடுத்துகிட்டு சின்ன சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தேவையான மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், அது கூடவே அரை ஸ்பூன் பெப்பர் பொடி, தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா இந்த சேனக்கிழங்குல படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பிசையும் போதே கொஞ்சம் வழுவழுப்பாக இருக்கும், ஆனால் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நல்லா மிளகாய் பொடி அதில் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் சேனக்கிழங்கு எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக அதில் அப்படியே லைனாக அடுக்குன மாதிரி பண்ணிக்கோங்க. ஒன்று ஒன்றா ஒட்டிகிட்ருக்கோம், அதை அப்படி அப்படியே பிரித்து பிரித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் பிரித்து விட்டுக்கோங்க. அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே இல்லாமல் ஸ்லோ ஃப்ளேம்லேயும் இருக்கட்டும். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. மேலே மொறு மொறுப்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிடவே டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்து வந்தாச்சு. இதை ஒரு தட்டில் அப்படியே மாற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டில் எடுத்துட்டு மீதி இருக்கிற சேனக்கிழங்கையும் இந்த மாதிரி தோசைக்கல்ல அப்படியே அடுக்குன மாதிரி ஒன் பை ஒன் அப்படியே பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான சேனக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் என்னங்க, சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் கூட சர்வ் பண்ண வேண்டியதுதான். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.